உறவுகளே, மேடையின் இருபுறமும் நிற்பவர்கள் பின்னால் சென்று இருக்கை இருக்கிறது அமர்ந்தால் நலமாக இருக்கும். நீங்கள் இருந்தால் இடையூறாகவும் உங்களுக்கு களைப்பாகவும் இருக்கலாம். அதனால் இருக்கைகள் இருக்கிறது, போய் அமருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம், அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
திருடுவதற்கென ஒரு கூட்டம், அது திமுக கூட்டம். அயோக்கியர்களின் கூட்டம், அது அதிமுக கூட்டம். கயவர்களின் கூட்டம், அது காங்கிரஸ் கூட்டம். பித்தலாட்டத்திற்கென ஒரு கூட்டம், அது பிஜேபி கூட்டம். இதற்கு நடுவே புதிதாக டிவிக்கு முன்னாடியே ஒரு கூட்டம், அது டிவிகே கூட்டம். இந்த கூட்டங்களுக்கு மத்தியில் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் இளைஞர்களின் கோரிக்கைக்கு ஆதரவாக இங்கே ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இது நாம் தமிழர் கூட்டம். தமிழ்நாடு தேர்வாணையத்தின் முறைகேடுகளால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள், இளைஞர்கள் எங்களின் கோரிக்கைக்கு ஆதரவாக இங்கே பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் எப்படிப்பட்ட நாட்டில் வாழுகின்றோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே குடிக்கிறவனுக்கு எல்லா சலுகையும் இருக்கு, ஆனா படிக்கிறவனுக்கு எந்த சலுகையும் இல்லை. குடிக்கிறவன் செத்தா, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் ரூபா அரசு அறிவிக்கிறது. ஆனா படிக்கிறவன் தன் விருப்பப்பட்ட படிப்பை படிக்க முடியாம தற்கொலை பண்ணி செத்தா எந்த சலுகையும் எந்த இதுவும் கிடையாது. குடிகாரன் மறுவாழ்வு மையத்துல சேர்ந்து அவன் பூரண குணம் பெற்று வெளில வந்தா அரசு வேலையில் அவனுக்கு முன்னுரிமை தருவோம் என அறிவிக்கிறது இந்த அரசு. ஐயா மா சுப்பிரமணியம் அவர்கள் 2023 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி கண்ணகி நகரிலே ஒரு சென்னையை அடுத்த கண்ணகி நகரிலே ஒரு மறுவாழ்வு மையத்தை தொடங்கி வைத்துவிட்டு ஐயா பேசுகிறார். இந்த மறுவாழ்வு மையத்திலிருந்து குணமடைந்து செல்பவர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை என்று பேசுகிறது. ஆக குடிக்கிறவங்களுக்கு எல்லா சலுகையும் இருக்கு, ஆனா படிக்கிறவனுக்கு இந்த நாடு என்ன செய்திருக்கிறது என்ற கேள்வி, இந்த கேள்விக்கு எவனிடத்துல பதில் இருக்கிறது? வம்பாடுபட்டு நம்ம 3:30 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு அம்மாவை எழுப்பி விட்டு டீ போட சொல்ல சொல்லி டீயை குடிச்சிட்டு 3:30 மணிக்கு கண்ணை திறந்து படிச்சு வம்பாடுபட்டு தூக்கம் பசி எல்லாத்தையும் இழந்து சாப்பாடு இல்லாம எல்லா விதமான பொருளாதார நெருக்கடியும் அனுபவிச்சு படிச்சுட்டு பரீட்சை எழுதலான்னு தேர்வுக்கு போன அந்த தேர்வு கேட்கிற கேள்வி, ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தாயுமானவர் என்கிற பெயர் எப்படி வந்தது? இது ஒரு கேள்வியா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லத்தான் நான் இங்க வந்தேனா? விடியல் பயணம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? டிஎன்பிஎஸ்சில கேட்கப்பட்ட கேள்வி. நீங்க அரசு வேலைக்கு ஆள் எடுக்கிறீங்களா, இல்ல அறிவாலய கொத்தடிமை வேலைக்கு ஆள் எடுக்கிறீங்களா?
என்ன வேலைக்கு ஆள் எடுக்கிறீங்க? என்ன மாதிரியான கேள்வி? இந்த கேடுகெட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு நாங்க 3:30 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு படிச்சோம். என்ன கேள்வி இது? சரி, கேள்விதான் இப்படி இருக்கு. மொழிபெயர்ப்பு ஒரு கேள்வி. Justice Party introduced the Hindu Religious Endowment Act அப்படிங்கிற ஒரு, இது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதுக்கு மொழிபெயர்ப்பாளர் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீதி கட்சி இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் என்பதை உருவாக்கியது. இது சரியான மொழிபெயர்ப்பு. ஆனா அதுக்கு அவன் மொழிபெயர்த்து வச்சிருக்கான் டிஎன்பிஎஸ்சியில, நீதி கட்சி இந்து மத ஒழிப்பை செய்தது எப்போது? என்ன மாதிரியான ஒரு மொழிபெயர்ப்பு? சரியா தவறான்னு கேட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கான். ஆனா அந்த 4மே சரியில்லை. ஏன்? இங்க நாடாளுறவன் சரியில்லை, அதனால அந்த 4மே சரியில்லை, அவ்வளவுதான். என்ன மாதிரியான ஒரு போக்கு, என்ன முறைகேடு? கர்நாடகா, அண்மையில் இருக்கிற கர்நாடகா கேபிஎஸ்சின்னு ஒன்று வச்சிருக்கு, கர்நாடகா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். அந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல இது மாதிரி மொழிபெயர்த்த கன்னட டிரான்ஸ்லேட்டர்ஸ், கன்னட மொழிபெயர்ப்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி கர்நாடகா கவர்மெண்ட் வலியுறுத்துகிறது. தவறாக மொழிபெயர்த்திருக்கிறாங்க. நடவடிக்கைன்னு சொன்னா எப்படின்னா அவங்கள பிளாக் லிஸ்ட் பண்ணணும், கருப்பு பட்டியல சேர்க்கணும்னு கர்நாடகா கவர்மெண்ட் சொல்லுது. அது மட்டுமல்லாமல் அது கிரிமினல் குற்றம், தவறாக மொழிபெயர்த்த மாணவர்களை குழப்பியது என்பது கிரிமினல் குற்றம் என்று கர்நாடகா சொல்கிறது. ஆனா இங்க இருக்கிற ஸ்டாலின் அரசு என்றாவது ஒரு நாள் இவர்கள் எளிய மக்களுக்கு ஆதரவாக, மாணவர்களுக்கு ஆதரவாக என்றாவது ஒரு நாள் பேசுறது உண்டா? ஒரு நாள், இன்றில்ல. நான் ஜென்சி கிட்டு 90களின் இறுதியில் 2021ஆம் நூற்றாண்டில் வளர்ந்த ஒரு மாணவன். நான் சொல்றேன், 2006-8 நான் கேள்விப்பட்ட செய்தி, 2006-8 கருணாநிதி அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கும் போது அந்த கருணாநிதிக்கு வேண்டப்பட்ட செல்லமுத்து தான் டிஎன்பிஎஸ்சியின் தலைவராக இருந்தார். அந்த செல்லமுத்துவின் வீட்டில் சோதனை நடக்கிறது. அந்த சோதனையில் சிபாரிசு கடிதங்கள் கிடைக்கின்றது. படிச்சு எழுதி பரீட்சை எழுதி பாஸ் ஆனவனுக்கு தான் வேலைன்னா எதுக்கு சிபாரிசு கடிதம்? அந்த ரைடுல சிக்குது சிபாரிசு கடிதம். யாருடைய சிபாரிசு கடிதம்? அமைச்சர் KN Nehru. KN Nehru உட்பட 4 பேருடைய சிபாரிசு கடிதங்கள் அங்கே சிக்குகிறது. அந்த வழக்கும் நீதிமன்றத்துக்கு வருகிறது. ஆனால் அதை என்ன சொல்லி தப்பித்தார்கள் என்று தெரியுமா? டிஎன்பிஎஸ்சி லஞ்ச ஒழிப்பு துறையினுடைய அதிகார வரம்புக்கு கீழே வரல, அதனால இவர்கள் எங்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது என்ற செல்லமுத்து தரப்பில் நீதிமன்றத்தில் வாதாடி அவர் மீது எடுக்கக்கூடிய நடவடிக்கையை தடை பெறப்பட்டது. இப்ப இல்ல, அப்ப இருந்தே இவங்க இந்த முறைகேடு தான் செஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. நாங்க டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தெரியும், அங்க கரண்ட் அஃபேர்ஸ் ஒன்று இருக்கு, தற்கால விவகாரங்கள், அது தொடர்பான கேள்விகள்னு ஒன்று இருக்கு. நான் அதை தெரிஞ்சுக்கணும் நியூஸ் பேப்பர் எடுத்து படிச்சா ஒரே பகுதியில் 700 பேருக்கு வேலை வாய்ப்பு, ஒரே பகுதியில் தேர்வு எழுதிய 700 பேர் பாஸ் ஆயிருக்காங்க. ஒரே தேர்வு மையத்தில் எழுதிய ஒரே சென்ட்ரல் எழுதிய 99 பேர் பாஸ். இது போக ஒரே தெருவில் வசிக்கிற 12 பேர் பாஸ். ஒரே தெருவில் வசிக்கிற உறவினர்கள், அண்ணன் தம்பி மாமே மச்சான் என்ன எல்லாரும் ஒன்னா உக்காந்து ஒன்னா படிச்சு மார்க் வாங்கினாங்களா? ஒரே தேர்வில் ஒரே உறவினர்கள் இருக்கவங்க பாஸ், அவங்களுக்கு வேலை வாய்ப்பு. எஸ்ஐ எக்ஸாம்பிள் முறைகேடு, குரூப் 2வில் முறைகேடு, குரூப் 4வில் முறைகேடு, மோட்டார் வாகன ஆய்வாளர் வேலைக்கு நடக்கக்கூடிய அந்த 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 விஷயத்திலும் முறைகேடு, அரசு பல் மருத்துவர், அரசு உதவி பல் மருத்துவர், அந்த உதவி பல் மருத்துவர் வேலைக்கு நடக்கக்கூடிய தேர்வுகளிலும் முறைகேடு, எல்லாவற்றிலும் முறைகேடு, எல்லாவற்றிலும் முறைகேடு என்பது என்று சொல்லும் போதுதான் தெரிகிறது இது முறைகேடு அல்ல. குரூப் 1ல் முறைகேடு, குரூப் 2வில் முறைகேடு, குரூப் 4ல் முறைகேடு, எஸ்ஐ எக்ஸாம்பிள் முறைகேடு, ஒரே தேர்வு மையத்தில் பாஸ் ஆகிறார்கள் அதில் முறைகேடு, எல்லாவற்றிலும் முறைகேடு. ஏன் இந்த ஆட்சி அதிகாரம், இவர்கள் ஆட்சி செலுத்துகின்ற இந்த முறையே நம் மக்களுக்கு கேடு. இதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் 2023 சட்டமன்றத்தில் சொல்கிறார், TNPSC தேர்வு மையத்தை திருத்த வேண்டிய நேரம் வந்து விட்டது என்று அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் 2023 சட்டமன்றத்திலே சொல்கிறார். ஆனால் இவங்க TNPSC திருத்தல, அதுக்கப்புறம் அவரையே திருத்திட்டாங்க, வேற துறைக்கு மாத்திட்டாங்க. என்ன மாதிரியான ஒரு ஆட்சி நிர்வாகம் இது? ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது சொன்ன வார்த்தை, TNPSC இவ்வளவு முறைகேடு நடக்கிறது, சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்களை கைது செய்யாமல் இடைத்தரகர்களை கைது செய்கிறது இந்த அரசாங்கம், திமிங்கலத்தை விட்டு புட்டு மீன் குஞ்ச பிடிக்குது இந்த அரசாங்கம்னு சொன்னார் ஸ்டாலின். ஆனால் அவர் முதலமைச்சராக வந்த பிறகு திமிங்கலத்தை பிடிக்காட்டி கூட பரவாயில்ல, மீன் குஞ்சையே பிடிக்கலையே. இது எப்படிப்பட்ட ஆட்சி முறை? எப்படிப்பட்ட ஆட்சி முறை? ஐயா, நாங்கள் வாழ வழியற்றவர்கள். எங்கள் அரசு வேலை, நாங்கள் தவமாக தவம் இருந்து அரசு வேலைக்காக படிச்சு நாங்கள் கஷ்டப்பட்டு போய் பரீட்சை எழுதி எங்களுக்கு இந்த வேலை வேணும்னு சொல்லி நாங்கள் வம்பாடுபட்டு உழைச்சி எங்கள் ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி பசி தூக்கத்தை மறந்து எல்லா விதமான உழைப்பையும் போட்ட பிறகும் கூட வரம் தர வேண்டிய தெய்வம் எங்களுக்கு நேர்த்திக்கடன் என்று நெருப்பில் ஓடச் சொல்வது என்பது என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை? இப்படி வேலை வாய்ப்பையே கடினப்படுத்தக்கூடிய ஒரு சாமானியன் அரசு வேலைக்கு செல்ல வேண்டிய இந்த சாமானிய முறையே நீங்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கும் போது, ஏற்கனவே படிக்கக்கூடிய மாணவன் எனக்கு ஏகப்பட்ட பொருளாதார நெருக்கடி, அதிலும் நீங்கள் கொடுக்கின்ற இந்த முறைகேடான நிர்வாகம் எனக்கு TNPSC மேலே நம்பிக்கை இழக்க வைக்கிறது. நான் எப்படி அப்புறம் அரசு வேலைக்கு படிப்பேன்? எனக்கு எதுக்கு அந்த அரசு வேலைன்னு நான் யோசிப்பேன்? அரசு வேலை வேண்டாம், அரசு தேர்வாணையம் வேணாம்னு யோசிக்கிறேன்னா இந்த அரசாங்கமே வேணாம் அப்படின்னு நான் யோசிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? எவ்வளவு நாள் ஆகும்?
எல்லாத்துலையும் நம்பிக்கை இழந்துட்டேன் நான். எனக்கு எதுவுமே தேவையில்லை. என்னை அரசியல் படுத்துவதற்கு செந்தமிழன் சீமான் என்று ஒருவன் இருந்தார். அப்படியும் இல்லை என்றால் அரசியல் பாதையை தேர்வு செய்யாத நான் ஆயுத பாதையை தேர்வு செய்ய மாட்டேன் என்று என்ன நிச்சயம்? அண்மையில் ஸ்ரீலங்கால நடந்தது, பங்களாதேஷ்ல நடந்தது, ஏன் இப்ப நேபாளத்தில் நடக்குது. என் சம வயது ஒற்ற ஜென்சி கிட்ஸ்னு சொல்லக்கூடிய 2K கிட்ஸ்னு சொல்லக்கூடிய என் சமது வயது ஒற்றவர்கள் பாராளுமன்றத்தை கொளுத்திட்டு செல்ஃபி எடுத்து போட்டிருக்கிறான். இன்னும் எத்தனை பேர் இங்க உட்கார்ந்துருக்கானோ அதே மாதிரி ஒரு செல்ஃபி எடுக்கணுங்கிற ஆசையோட. எவ்வளவு சீமான் என்று ஒருவர் இல்லை என்றால் இங்கே எல்லாம் கொளுத்தப்படும், எல்லாம் தகர்க்கப்படும். ஏன் இந்த அத்தனை ஜனநாயக அமைப்பில் இருந்தும் விலகி வெறி பிடித்து இவர்கள் அத்தனை பேரும் நம்பிக்கை இழந்த என்னை போன்ற இளைஞர்களை அரசியல் படுத்துவதற்கென்று இங்கே தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் இருக்கிறார். அவர் மட்டும் இல்லை என்றால் நான் முதலமைச்சர் அவர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் காவல்துறையை வைத்து கட்டி காப்பதாக நினைக்கிற சட்ட ஒழுங்கு உண்மையில் எங்க அப்பன் சீமான் போட்ட பிச்சை, அதை நினைவுல வச்சுக்க. ஆகவே இதை முறைப்படுத்தி ஆக வேண்டும். இதை நான் கோரிக்கையாக வைக்கவில்லை, நான் எச்சரிக்கிறேன் இந்த அரசாங்கத்தை. நீங்களா இப்படியே இதே முறையோடு இதே ஜனநாயக அமைப்பை காத்து இந்த சிஸ்டத்துக்கு உடன்பட்டவர் மாணவர்களாக இளைஞர்களாக எங்களை விடுவதென்பது எங்களுக்கு நல்லதோ இல்லையோ உங்களுக்கு நல்லது. புரட்சி ஓங்குக, இளைய தலைமுறையை தலைமை தாங்குக. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.
தொடர்ந்து மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜான்சிராணி அவர்கள்.